முதல் வேலைவாய்ப்பு எம்எஸ் இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க இந்த நிறுவனம் என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி கேக்குறாங்கன்னா டேலியில ஒரு மூன்று டு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க மேல் கேண்டிடேட் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம் பல்லார் ரோட்ல நேர்மையில் இருக்கிற பர்சனுக்கும் இந்த வேலை வாய்ப்பு இருக்கு ஏன்னா அவங்களோட டையிங் யூனிட் இருக்கு எக்ஸலன்ட் பினிஷர்ஸ் சொல்லி அங்கே வேலை வாய்ப்பு இருக்கு அக்கௌண்டா இருக்கிறீங்க பிஎன் ரோடு சைடு இருக்கிறீங்க எம்எஸ் நேர் பகுதியில் இருக்கிறீங்களாலும் வேலை வாய்ப்பு இருக்கு இல்லை பல்லர் ரோடு அருள்புரம் பகுதியில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் அவங்களோட எக்ஸலன்ட் பினிஷிங்ல டையிங்ல வேலை வாய்ப்பு இருக்கு சம்பளம் இருபத்தி ஒன்பதாயிரம் வரை கொடுப்பாங்க மூன்று நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இது இல்லாம அக்கௌண்டன்ட் மேலுக்கு பத்தொன்பது வேலை வாய்ப்பு இருக்கு அக்கௌண்ட் ஃபீமேலுக்கு பத்தொன்பது வேலை வாய்ப்பு இருக்கு மேலுக்கு பதினாறு வேலை வாய்ப்பு நம்ம மொபைல் ஆப்ப ஓபன் பண்ணி பாருங்க அடுத்து நிறைய ஹெல்ப்பர் இருப்பீங்க எம்எஸ் டெக்ஸ்டைல்ஸ் ஹெல்பர் வீரவாடி பிரிவு தங்கரடத்தோட இருபதாயிரம் சம்பளம் அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குவாலிட்டி கண்ட்ரோலர் நிறைய குவாலிட்டி கண்ட்ரோலர் இருப்பீங்க ஆக்டிவ் அப்பேரல் வல்லரோடு தென்னம்பாளையம் இருபத்தோராயிரம் வரைக்கும் சம்பளம் குவாலிட்டி கண்ட்ரோலர் வேலை வாய்ப்பு அடுத்து லைன் சூப்பர்வைசர் வேலை வாய்ப்புக்கு இருபத்தி ஓராயிரம் சம்பளம் பல்லரோட தினம்பலம் ஆக்டிவ் அப்பர்ஸ்லேயே அடுத்து ஏசியன் ஹொசேரி மில்ஸ் ஃப்ரெஷர் கேட்குறாங்க இஎஸ்ஐ கோங்குமேன் ரோடு எக்கச்சக்கமான ஃப்ரெஷருக்கான வேலை வாய்ப்பு இருக்கு நாற்பத்தி நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்கு கால் பண்ணுங்க உங்களுக்கான வேலை வாய்ப்பு இன்னைக்கே ஜிவிஎஸ்ல பத்து கச்சா இருக்காங்க உங்களுக்கு மேட்ச் ஆகிற வேலை வாய்ப்பு ஒன்னொன்னா கொடுத்து அந்த கம்பெனிலேயே பேசி உங்களை ஃபைனல் பண்ணி வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு ட்ரிம்ஸ் மார்க்கெட்டிங் முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க மார்க்கெட்டிங்ல இந்த மாதிரி எக்கச்சக்கமான மார்க்கெட்டிங் டெலிவரி சமையல் வேலை இருக்கு டெக்ஸின் இந்தியால சுதன்யான்ஸ்ல டேட்டா என்ட்ரி மேல் ஃபீமேல் இருக்கு மதன் இன்ட்ரெஸ்ட்ல டேட்டா என்ட்ரி இருக்கு இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு ஐநூத்தி முப்பத்தி நாலு நிறுவனங்கள்ல இன்னைக்கு டேட்ல இன்டர்வியூ கால்ஸ் இருக்கு கால் பண்ணுங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் நைன் சிக்ஸ் நம்மளோட மொபைல் ஆப்பும் கூகுள் பிளே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் அடுத்த வீடியோ சந்திப்போம் மெயினா நம்ம யூடியூப் ஜாப்ஸோட இணைஞ்சுக்கிற அத்தனை பேத்துக்கும் வேலை வாய்ப்பு உறுதி அதுக்காகவே பத்து ஹெச்ஆர் ஜிபிஎஸ் ஜாப்ஸ் கால் சென்டர்ல இருக்காங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட பிஎன் ரோடு புஷ்பா தேன்டர்ல டைரக்டா வர்றவங்களுக்காகவே எக்ஸ்க்ளூசிவா கஸ்டமர் கேர் ஆபீஸ் இருக்கு வாங்க உங்களுக்கான வேலை வாய்ப்பை நம்ம ஜிபிஎஸ் டீம் உங்களுக்கு உறுதிப்படுத்திடுவாங்க அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்